சீமான் காரை வழிமறித்த நபர்கள் கோரிக்கையாக கொடுத்த நிகழ்வு எனும் தலைப்பில் இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் திமுக ஏவிய ஒரு பொய் வழக்கின் காரணமாக செய்யாறு நீதிமன்ற வளாகத்தில் இன்று நேர் நின்றிருந்தார். ஸோ இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்போடு நடந்திருந்தது. ஆனால் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் எப்பவும் போல் அவர்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்கிறாங்க. ஆனால் அவர் சென்ற பிறகு பார்த்திங்கன்னா திடீர்னு கிளம்புறக்குள்ளே அந்த காரை வழிமறித்து சில நபர்கள் நிற்க, அங்கே என்ன நிகழ்வு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அண்ணன் சீமான் அவர்களை நேரடியாக சந்தித்து ஒரு கோரிக்கையை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காங்க. அந்த கோரிக்கையில் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் அதிகப்படியாக மற்றவர்கள்லாம் பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. முதன் முதலாக அதிகப்படியாக கள் என்பது மீண்டும் தமிழ்நாட்டிற்கு தேவை. அது உணவில் ஒரு பகுதி, தமிழர்களுக்கான உணவு, அது நிச்சயம் தேவை அப்படிங்கிறதும். ஏன்னா இங்கே பார்த்திங்கன்னா இந்த பிராந்தி, ரம்மு, சரக்கு அதெல்லாம் பார்த்திங்கன்னா கலப்படமாவதா இல்லையாங்கிற ஒரு கேள்வியெல்லாம் யாருமே வைக்கிறது கிடையாது. கலப்படமானாதான் சரக்கு அப்படிங்கிற மாதிரி வச்சு விற்கும்போது அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் கல் மட்டும் குடிச்சிங்கன்னா அது ஒரு போதைப் பொருள், அது போதையாயிரும். ஆனால் இதெல்லாம் போதையே கிடையாது. டாஸ்மாக்னு சொல்லி விற்கிறது போதை கிடையாது. அதற்காக அரசு அவர்களே ஒரு ஆலையை நடத்தி அங்கன கொண்டு வந்து எல்லாத்தையும் இறக்கி மக்களுடைய பணங்களை எல்லாம், குறிப்பாக அடித்தட்டு மக்கள் வேலை செஞ்சுட்டு அவங்களால உறங்க முடியாமல் இருக்க அந்த மக்களுடைய பணத்தை பிடுங்குவதற்கான வேலை பார்ப்பதென்று எல்லா விஷயமும் செய்கிறாங்க. ஆனால் ஒரு பனை ஏறக்கூடிய அந்த மக்கள் மட்டும் இல்லாமல் உடலுக்கு ஒரு அந்த சூட்டை தணித்து அவர்களுக்கு சரியான ஒரு பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு பானமாக இருந்தாலும் கூட அதை பார்த்திங்கன்னா ஒரு டெவில் மாதிரி அவர்களுக்கு மக்கள் மத்தியில் அது ஒரு வில்லன் போல், அது மிகப்பெரிய போதைப் பொருள் போல். இதையெல்லாம் விட அந்த கள்ளச்சாராயம் குடித்து சாவதை விட இது எவ்வளவு பரவாயில்ல, பெட்டர் அப்படிங்கிறது அனைத்து மக்களுக்கும் தெரியும். தெரிந்த பிறகும் கூட இன்னும் வெறும் இந்த திமுகவுடைய அல்லு சில்லைகளை வைத்து கொண்டு மக்கள் மத்தியில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கெடுதல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்காங்க. ஆனால் சீமான் அவர்கள் அதற்கு எதிராக குரல் கொடுத்து வரார். மீண்டும் அது சம்மந்தமாக நிறைய பேசணுங்கிறதுக்காகவே அந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. அவர் கொடுத்தாலும் கொடுக்கலாலும் ஆனால் சீமான் அவர்கள் நிச்சயம் இந்த நிகழ்வை பல இடங்களில் பேசிட்டு தான் இருக்கார். இந்த கோரிக்கையை ஏற்று மீண்டும் அதற்காக பேசுவார் அப்படிங்கிறத இந்த இடத்துல அந்த மக்களுக்காக நம்ம தெரியப்படுத்துகிறோம்.